சேனலை லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.
நீங்க சும்மா வந்து இங்கெல்லாம் தொந்தரவு பண்ணிட்டு இருக்காதீங்கம்மா.
ஸ்டேட்மெண்ட் கேட்டாரு, ஸ்டேட்மெண்ட் கேட்டாரு.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
உடம்பு சரியாத ஆஸ்பத்திரி ஆபரேஷன் பண்ணி கிடக்குறீங்க, வேலைக்கு போக முடியலைங்க சார். நான் கொடுக்குறேன் நான் அப்படின்னு சொல்லி நான் தான் கட்டிட்டு இருக்கிறேன்.
இங்க பாருங்க, ஆப்ரேஷன் பண்ணி இருக்குதுன்னு ஒரு மேனேஜருக்கு மெடிக்கல் சர்டிஃபிகேட் எல்லாம் அனுப்பிச்சிருக்கிறேன்.
அவரை வர வச்சு பெனால்ட்டி நான் கட்டிட்டு இருக்கிறேன்.
போன டைம் நீங்க தான் கொடுத்தீங்க.
அதுக்கு சரியான பதில் எனக்கு வரல.
பில்லு போட்டு கொடுத்தா பில்லு போடலைங்கிறாரு.
என்ன
என்ன பண்ணணும்?
ஸ்டேட்மெண்ட்டுக்கு தாங்க சார் நான் இது என்னைய வீடியோ எடுக்காதீங்க சார்.
பில்லு போட்டு கொடுக்கலையே எங்கிட்ட
ஒரு
வீடியோ நான் எடுத்துக்கிறேன்,
எங்கிட்ட
பேங்க்குனா
இது
கீபேட் செல்லு தான்
ஒரு பேங்க்கு வந்து நான்
கீபேட் உங்களுக்கு
நான் எடுத்துக்கிறேன்.
வீடியோ கால் நான் அனுப்பிச்சிட்டேன்.
மெசேஜ் வந்து சொன்னார் இல்லை சார், சொன்னாரா இல்லையா?
சார்,
ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே
பாருங்க,
கீபேட் செல்லு தாங்க
நிமிஷம்.
ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறேன்ட்டு நான் வீடியோ கால் உங்கள்
சார் எங்கிட்ட இருக்குது.
நார்மல் மெசேஜ் ஒன்று வருங்கம்மா.
மேனேஜருக்கு, மேனேஜர் என்ன உனக்கு பதில் சொல்லணும்
அதெல்லாம் எனக்கெல்லாம் வரல, எனக்கு
தாராளமாக சொல்லிக்கலாங்க சார், ஒன்றும்
சொல்லிட்டேன்.
தெரியல,
நானும்
தப்பு இல்லை.
அதெல்லாம் தெரியாது
அனுப்பிச்சிட்டேன்.
நானும்
ஃபோன் பண்ண
அதுக்கு உங்கள் மேனேஜர் என்ன பதில் சொல்லணும் எனக்கு?
என்னோட வேல இப்போ உங்களுக்கு தான் ஸ்டேட்மெண்ட்டு டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு, வந்துரு இருங்க. நான் ஸ்டேட்மெண்ட்டை அமுச்சு விட்டே உங்களுக்கு போகிறேன், இருங்க
இருங்க, நான் என்ன சொல்கிறேன்னா, நான் கேட்குறது உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சுன்னா எனக்கு என்ன பண்ணணுன்னா உங்கள் மேனேஜர் சரியான பதில் சொல்லணும். சார், இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறேன், உங்களுக்கு உண்டான இதெல்லாம் நான் அனுப்பிச்சிருக்கிறேன்.
சார். நேரில் வந்து நீங்கள் அதை எனக்கு எங்கேங்க சார் டாக்குமெண்ட் அனுப்பிச்சிங்க?
எனக்கு நேரில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, ஏன் உங்கள் மேனேஜருக்கு அனுப்பிச்சிருக்கேன் இல்லைன்னு பாருங்க வாட்ஸ்அப்பில்.
டாக்குமெண்ட் எங்கேங்க சார் அனுப்பிச்சிங்க? உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்
எந்த மேனேஜருக்கு அனுப்பணும்? உங்கள் மேனேஜர் பஜாஜ் மேனேஜருக்கு தான் அனுப்பிச்சு என்கிட்ட பேசினார்.
சார் நான் அன்னைக்கே மேடம்கிட்ட சொன்னேன்.
அவருக்கு நான் அனுப்பிச்சேன், நீ என்ன அனுப்புனாலும் வேலையாகாது, வெய் போனேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சார் ரைட்டுன்ட்டு நான் என்ன பண்ணேன், நான் அட்வொகேட்டை பார்த்து பேசினேன். சார் இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னு. அப்புறம் வீடியோ காலை நீங்கள் எடுத்து அனுப்புங்க, ரெக்கார்டு பண்ணி வச்சுக்கோங்க, நான் வேணால் நான் நோட்டீஸ் அனுப்புகிறேன் அப்படின்ட்டாரு.
நானும் தாங்க சார் ரெக்கார்டு பண்ணுறேன். நீங்கள் தாராளமாக நோட்டீஸ் அனுப்புங்க, தப்பே இல்லை, தாராளமாக அனுப்புங்க.
சரி நான் அனுப்பிச்சிக்கிற விடுங்க, அதோடு விட்டுருங்க.
இதெல்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி யோசிக்கணுங்க சார்.
சரி நான் அதோடு அனுப்பிச்சிக்கிற விடுங்க, நான் அதை தான் செய்ய முடியும், வேறு என்ன செய்ய முடியும்?
ஆ இல்லை வேற என்ன செய்ய முடியும்னா அப்புறம் நீங்கள் இப்போ இல்லை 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 நான் சும்மா ஸ்டேட்மெண்ட்டு கேட்டீங்க, நான் மேனேஜர்கிட்ட கேட்டு நான் அனுப்பிச்சி விட்றேன்னு சொல்லிட்டேன், அனுப்பிச்சி விட்றேன்னு சொல்லிட்டேன்.
நான் முறையாக செஞ்சிட்டு இருந்தேன். ஆ சரி நீ வாங்கிட்டு வந்து கொடுங்க, எனக்கு தேவைப்படுதுன்னு கேட்டேன். எனக்கு தேவை.
இப்போ நீங்கள் அதுக்கு மேலே நீங்கள் இது பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்?
ஆமாம், அப்புறம் நீ அதுக்கு மேலே வந்து நீங்கள் அவர்கிட்ட பேசுங்க, இவர்கிட்ட பேசுங்க, எவர்கிட்ட பேசணும்?
ஆ அவர்கிட்ட பேசுனீங்க, இவர் உங்கள் கன்ஃபர்மேஷனுக்கு தான். நீங்கள் நம்ப மாட்டீங்களே.
எனக்கு இன்ஃபர்மேஷன் நான் கேட்டது
உங்ககிட்ட பணம் வாங்கி நான் எத்தனாம் தேதி கட்டாம விட்டேன்?
எனக்கு தேவை.
அவங்க உங்க மேடம் உங்க வீட்டுக்கார அம்மா முன்னாடி தான் பில் போட்டே போனேன்.
அது சரி, நீங்கள் ரெக்கார்டாக கட்டியிருக்கிறீங்கல்ல, சரி பரவாயில்ல, அந்த பில் போடுறது அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குமில்ல.
பில் போட்டு தான் போனேன். ஆ எல்லா ஸ்டேட்மெண்ட்னா எல்லாம் டோட்டலாக வருங்க சார்.
ஆமாம் வரணும், அதை எனக்கு கொடுங்கன்னு தான் நான் கேட்குறேன்.
ஸ்டேட்மெண்ட்னா அதுக்கு தாங்க சார் நின்றுருக்கேன்.
ஆ அதை எனக்கு கொடுங்க.
டவுன்லோடு பண்ணி அதுக்கு தாங்க சார் டவுன்லோடு பண்ணி ஆகிட்டு இருக்குங்க சார்.
டவுன்லோடு பண்ணுறதுனா எனக்கு ரெக்கார்டாக கொடுங்கிற, பேப்பராக கொடுங்க.
சார் உங்களுக்கு
அதுதாங்க சார் உங்களுக்கு அனுப்புறேன்
எனக்கு இந்த செல்லில் அனுப்புறதெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு தேவையில்லாதது.
நான் உங்களுக்கு அனுப்புகிற ஜெராக்ஸ் கடையில் போய் எடுத்துக்கோங்க சார்.
நீங்கள் எடுத்து எனக்கு கொடுங்க, எனக்கு தேவைங்கன்னு கேட்டால் நீங்கள் கொடுங்க.
சார் அப்போ நீங்கள் டைரெக்டாக ஆஃபீஸ் வாங்க சார் நாளைக்கு.
பணம் கட்டுறது நான் தானே. ஆஃபீஸுக்கு நான் வரேன், அதான் சொல்கிறேன், நான் வரேன்னு சொல்லிட்டேன்ல.
அதான் எத்தனை மணிக்கு வரீங்கன்னா தான் அத்தனை மணிக்கு மேனேஜரை வெயிட் பண்ண வைக்க முடியும்.
நான் வருவேன்னு சொன்னால் நான் எத்தனை மணிக்கு வருவேன்னு நான் சொல்ல முடியுமா? 7 மணிக்கு இப்போ வந்து நிற்கிறீங்க, 7 மணிக்கு மேலே வந்து நிற்கிறீங்க.
சரி நீங்கள் வர டைமுக்கு ஆஃபீஸில் நீங்கள் வர டைமுக்கு ஆஃபீஸில் யாரும் இல்லாட்டினா
ஆஃபீஸ் டைம் எனக்கு 10 to இருக்கிறதுல 10 மணிக்கு மேலே தானே ஆஃபீஸு.
சார் ஒன்று புரிஞ்சுக்கோங்க சார், ஃபீல்டு போயிட்டாங்கன்னா அங்கே நீங்கள் வந்து சும்மா உட்காருவீங்களா?
ஆ
சரி அப்போ உங்கள் விருப்பம். நீங்கள் நாளைக்கு சார் நான் ஏன் கேட்குறேன்னா மேனேஜர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணால் அந்த டைத்துக்கு அவர் இருப்பார்,
நான் வரேன்னு சொல்கிறேன். ஏங்க யார் எங்கே இருப்பார்?
மேனேஜர் இருப்பாரு.
சார்.
மேனேஜர்
சரி, நான்
போங்க சார், நான் திங்கக்கிழமை
இருப்பார்.
மேனேஜர் இல்லைனாலும் நான் உட்காந்து நான் மேனேஜர் பார்த்துட்டு வரேன்.
தரேன். சும்மா ஏங்க சார் கத்திட்டு இருக்கிறீங்க?
நான் இல்லைனாலும் நான் மேனேஜர் உட்காந்து பார்க்காம வரமாட்டேன். நான் பார்க்கணும், மேனேஜரை நான் பார்க்கணும்.
சரி வாங்க, நான் உங்களுக்கு ஒரு மதியம் கூப்பிட்டுங்களா?
ஏ அவங்க ஸ்டேட்மெண்ட் தான் அனுப்பிச்சு விடுவாங்க, ஜெராக்ஸுமே எடுத்து விடுவாங்க.
ஆ கூப்பிடுங்க. இல்லை இல்லை வேணாம் வேணாம், நான் கொடுக்கட்டும்.
என்ன பைத்தியக்கார
இல்ல என்னமோ மேடம், உங்க முன்னாடி நான் பில் போட்டேனா இல்லையாங்க?
மேடத்துக்கிட்டாலும் நீங்கள் பேசாதீங்க. லோன் வாங்கினது நான், நீங்கள் ஏன் மேடத்துக்கிட்ட நீங்கள் பேசுறீங்க?
உங்க முன்னாடி பில் போட்டேனா இல்லையாங்க மேடம்? சார் உங்களுக்கு பேச தெரியலையேங்க சார்.
அன்னைக்கு கை காட்ட காட்டாங்க காட்டுங்க.
எப்படி பேசுறீங்க?
இல்ல உங்களுக்கு இல்ல மெச்சூரிட்டி இல்லாம பேசுறீங்களே சார்.
பேச தெரியாமல் பேசிகிட்டு இருக்கிறேன்.
நான் என்னங்க சார் உங்ககிட்ட பேச முடியும்?
எனக்கு நான் கேட்கறது, நான் கட்டின லோன் எடுத்த டேட்டு என்ன?
இல்ல உங்ககிட்ட நான் மெச்சூரிட்டி இல்லாம நீங்க பேசுறீங்களா? நான் எப்படி உங்ககிட்ட பேச முடியும்?
நான் மெச்சூரிட்டி இல்லைன்னு சொல்லி பேசுறது என்ன அர்த்தம்? இது
ஆமா, அப்புறம் பணம் வாங்கிட்டு பில் போடாம போயிட்டீங்க, எனக்கு இதுல காட்ட மாட்டேதுன்னா அது என்ன அர்த்தம்?
காட்ட மாட்டேங்குது. நான் கேட்கறது நீங்கள் தான் மெச்சூரிட்டி இல்லாமல் பேசிட்டு இருக்கீங்க.
ஸ்டேட்மெண்ட் நான் வாட்ஸ்அப்ல அனுப்புறேன்.
நான் வேறு
ஸ்டேட்மெண்ட்டை வாட்ஸ்அப்ல அனுப்புறேன்னு சொல்லிட்டேன்.
மெதுவா பேசி எதுக்கு கத்திட்டு இருக்கிற?
ஸ்டேட்மெண்ட்னா எப்படி தெரியுமா?
ஸ்டேட்மெண்ட்னா சொல்லுங்க சார். என்னங்க சார் நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரியல, நீங்க சொல்லி கொடுங்க.
ஸ்டேட்மெண்ட்னா என்ன அது சொல்லுங்கள். ஸ்டேட்மெண்ட்னா ஒரு பேங்கில் ஸ்டேட்மெண்ட் எடுக்க போனோம்னா அவன் போட்டு கொடுக்குறான்.
ஆ ஆ
1 இயருக்கு ஸ்டேட்மெண்ட் போட்டு கொடுக்குறான் இல்லையா?
இதே மட்டும் பேப்பரா வருங்க சார்.
ஆமா,
இதே மட்டும் பேப்பரா.
இப்போ நானே வந்து இப்போ எஸ்பியிலேருந்து நான் ஸ்டேட்மெண்ட் கேட்டேன்.
சரி, இதே மட்டும் பேப்பரா தான் அனுப்பிச்சிருப்பாங்க.
அவன் அனுப்பிச்சிருக்கிறான் ஸ்டேட்மெண்ட் அனுப்பிச்சு.
இப்போ ஏன்
பேப்பரே நான் போய் பேங்க்லேயே வாங்கிட்டு வந்துட்டேன்.
சரி நீங்க ஏன்
சரிங்க, அப்ப அதுலயே இருக்கும்ல
ஸ்டேட்மெண்ட்டில்
வரல? ஏன் வரல? பேங்க்குக்கு போனீங்களே, ஏன் வரல? ஏன் வந்தாங்க ஸ்டேட்மெண்ட் கேட்டு வாங்கல?
ஏன் உங்ககிட்ட சொல்லி கொடுத்துக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? ஸ்டேட்மெண்ட்டுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன்னு சொன்னீங்கல்ல.
இப்போ நான் அனுப்பிச்சுறேன்னு சொல்லிட்டேன்.
சரி அனுப்பிச்சி விடுங்க.
நீங்க பேப்பரா கேட்குறீங்க.
ஆமாம், ஒன்றா பேப்பராக கொடுங்க, நான் அனுப்பிச்சி விடுங்க.
ஆ பேப்பரா நான் போய் ஜெராக்ஸ் தான் எடுத்துட்டு வர முடியும் உங்களுக்கு.
சரி, அப்படி தான் நீங்கள் வரும்போது நீங்கள் எடுத்துகிட்டு வந்துருக்கணும்ல. நான் அன்றைக்கே முந்தா நீங்கள் வரும்போது என்ன சொன்னேன்?
இப்போ நான் செல்லில் போட்டால் ஸ்டேட்மெண்ட் உங்கள் ஸ்டேட்மெண்ட் வரும்னு சொல்லிட்டு உங்கள் கண் முன்னாடி காமிச்சிட்டு நாளைக்கு பேப்பரா கொடுக்கலான்னு தான் நான் வந்தேன்.
கண் முன்னாடியெல்லாம் எனக்கு தேவையில்லை சார், எனக்கு கையில் கொண்டு வந்து கொடுங்க. புரியுதுங்களா? ஸ்டேட்மெண்ட் எனக்கு தேவை, எனக்கு வேணும். நான் எடுத்துகிட்டு போய் நான் பேச வேண்டிய இடத்துல நான் பேசணும். எனக்கு கொண்டு வந்து கையில் கொடுங்க, வாங்கிட்டு போங்க.
தாராளமாக பேசு, தாராளமாக பேசு.
ஏன்னா நான் பவுன்ஸ் போட்டு நான் பணம் 800 ரூபா மாதம் மாதம் போட்டு கட்டிகிட்டு இருக்கிறேன். இந்த உடம்பு சரியில்லாமல் இருந்து அப்போ நான் கேட்குறத நீங்கள் கொடுக்கணுமில்ல பேங்க் மூலியமா.
ஆமாங்க சார். சார் நீங்கள் கேட்கறது நான் கொடுக்காம இல்லை, எல்லாத்தையுமே நான் கொடுக்குறேன். நீங்கள் எப்போ ஆஃபீஸ் வந்திருக்கீங்க? எப்போ என் ஃபோன் அட்டன் பண்ணியிருக்கீங்க?
எதுக்கு நான் ஆஃபீஸுக்கு வரணும்? நீங்கள் தான் வந்து பணம் வாங்கிட்டு போகும்போது நான் எதுக்கு ஆஃபீஸுக்கு வரணும்?
நான் 3 டைம் வீட்டுக்கு வந்துட்டு ஆள் இல்லை நீங்கள்.
ஆ,
அப்புறம் நான் எந்த டைம் வீட்டுக்கு வரட்டும் சொல்லுங்க?
எந்த டைமே நீங்கள் நான் உங்கள்கிட்ட சொல்லி அனுப்பிச்சுட்டேன்.
எந்த டைம் நான் வீட்டுக்கு வரட்டும்?
எனக்கு தேவை ஸ்டேட்மெண்ட்டு கொண்டு வந்து கொடுங்கன்னு கொண்டு வந்தீங்களா?
ஏன் நான் 3 டைம் வீட்டுக்கு வந்துட்டேங்க.
இப்போ
நான் எந்த டைம் வந்து உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட்டை கையில் கொடுக்கணும்?
நீ எப்போ கூட நீ கொண்டு வந்துருக்கணுமில்ல, இப்போ இருக்கிற நிலை கொண்டு வந்துருக்கணுமில்ல. வீட்டுக்கு வரும்போதெல்லாம் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் நீங்கள் கொண்டு வரணுமில்ல.
ஸ்டேட்மெண்ட் எப்போ கையில் கொடுக்கட்டும்? இப்போ நான் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்மெண்ட் அனுப்பிடுறேங்க சார். நீங்கள் ஜெராக்ஸை போட்டுக்கோங்க சார்.
எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு வேண்டாம், எனக்கு நீங்கள் கொண்டு வந்து கொடுங்க எனக்கு கையில்.
சரி, அப்போ நான் உனக்கு அனுப்புகிறேன், ஜெராக்ஸ் எடுத்துருவாப்பா.
போங்க, ஸ்டேட்மெண்ட்டோடு பேசுங்க போங்க. வாட்ஸ்அப் அனுப்பணும், அதில் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் வாட்ஸ்அப் அனுப்புனதெல்லாம் போதும். மாதம் மாதம் 800 800 போட்டு போட்டு விட்டுட்டு இங்கே பேங்க்லேயும் இதாகி போச்சு.
ஆமாங்க, நீங்கள் எடுக்கிறப்போ ஒரு வார்த்தை தாங்க நீங்கள் இது பண்ணணும். லோன் எடுக்கிறப்போ ஒரு பேச்சு, அப்புறம்
லோன் எடுக்கிறப்பெல்லாம் யாருமே நீங்கள் வந்து பேசுனீங்களா? லோனை நீங்கள் கொடுத்தீங்களா?
நான் கலெக்ஷன் ஸ்டாஃபுங்க.
ஆ, அப்போ அதோடு விட்டுட்டு போங்க. எனக்கு லோன் கொடுத்தாலும் அவனை வர சொல்லுங்க போங்க. அப்போனா ஆ லோன் எடுத்த பாருங்க.
என்ன நீங்கள் மெச்சூர்டாக பேசுறீங்க?
நான் இப்போ நான் ஒன்று ஓப்பனாக சொல்கிறேன். லோன் எடுக்கும்போது நீங்கள் பேசுறீங்களா? லோனை நீங்கள் கொடுத்தீங்களா?
ஸ்டேட்மெண்ட்டு டவுன்லோட் ஆயிருச்சு.
இருங்க இருங்க. லோன் எடுக்கும்போது நீங்கள் பேசுனீங்களா?
ஸ்டேட்மெண்ட்டு டவுன்லோட் ஆயிருச்சு மேடம்.
நீங்கள் வந்து என்கிட்ட பேச லோன் கொடுத்தீங்களா? நீங்கள் லோன் எடுக்கும்போது நீங்கள் கொடுத்தீங்களா எனக்கு?
இந்தாங்க மேடம்.
மெசேஜ் அனுப்பிச்சு விட்டுருங்க சார். அவங்க செல்லு.
லோன் எடுக்கும்போது நீங்கள் பேசுனீங்களா? நீங்கள் வந்து பேசி எனக்கு லோன் கொடுத்தீங்களா சொல்லுங்கள்.
சார். லோன்
இல்லை உங்கள் பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுத்துட்டு என்கிட்ட போயிட்டு போயிட்டு வந்து கேட்குறீங்களா?
எல்லாருக்கும்
ஆ, இங்கே பாருங்க, நீங்கள் என்ன பேச்சு பேசுறீங்க?
சார்.
லோன் எடுக்கும்போது ஒரு பேசினா நான் உங்கள்கிட்ட பேசுனேன்.
இல்லை இல்லை, ஒரே நிமிஷம் இருங்க. இல்லை ஒரே நிமிஷம் இருங்க. இல்லை ஒரு நிமிஷம் இருங்க.
லோன் எடுக்கும்போது நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாது.
நான் கலெக்ஷன் பண்ணுறவன்.
சரிங்களா?
அப்புறம் நீங்கள் என்ன லோன் எடுக்கும் உங்கள்கிட்ட பேசுனா சரி, எனக்கு லோன் கொடுத்தாருல, இரு, உங்கள் வேலை கொடுத்தா நீங்கள் உங்கள் மேனேஜர்கிட்ட நான் சொன்னதை போய் நீங்கள் சொல்லணும்னு அதான் உங்களுக்கு வேலை.
நான் லோன் கொடுக்குறவன் கிடையாது, கம்பெனி எனக்கு வேலை கொடுத்துருக்கு. கட்டாதவங்க கிட்ட வசூல் பண்ண சொல்லி லோன் கொடுத்துருக்கு. நாளைக்கு நீங்க எத்தனை மணிக்கு வருவீங்கன்னு சொல்லுங்க, நான் அங்க வெயிட் பண்ண சொல்றேன்.
இங்கே பாருங்க, நான் ஒன்று சொல்லட்டுமா?
நாளைக்கு நீங்க எத்தனை மணிக்கு வருவீங்கன்னு சொல்லுங்க, நான் வெயிட் பண்றேன்.
லோன் எடுக்கும் போது ஒரு பேச்சுன்னு சொன்னீங்களா, உங்ககிட்ட நான் லோன் கொடுக்கும்போது விட்டு நான் பேசுனேன் நான்?
லோன் கொடுக்குறது அவங்க வேலைங்க சார், கலெக்ஷன் பண்ணுறது எங்கள் வேலைங்க
இரு இரு, நான் ஒன்று கேட்குறேன். இப்போ நம்ம பேசுகிறாருல ஒன்று, இவர் இப்போ என்ன சொன்னார்?
பேசுங்க, நீங்க பேசுங்க
லோன் எடுக்கும்போது ஒரு பேச்சுனார்ல, இவர் வந்து எனக்கு லோன் கொடுத்துட்டு போனாரா? நான் இவர்கிட்ட பேசுனா, இவர்கிட்ட நான் பேசுனா
சார். என்னங்க சார் பேசுறீங்க?
சார். சார்
இல்லை.
லோன் கொடுக்கறது ஒரு டீம், கலெக்ஷன் பண்றது ஒரு டீம்.
இப்போ நான் லோன் எடுக்கும்போது நான் என்ன பேச்சு, நான் என்ன பேசுறது உங்களுக்கு தெரியுமா? லோன் எடுக்கும்போது
சார் லோன் வாங்கும்போது என்ன சொல்லியிருப்பீங்க?
மேடம் நாளைக்கு என்னைக்கு மேடம்
யாருக்கிட்ட
இசிஎஸ் வச்சு பாஸ் பண்ணதான் வாங்கியிருப்பீங்க.
ஆபீஸ் கூட்டிட்டு வரீங்க?
யாருக்கிட்டங்க?
2ஆம் தேதி
மேடம் மேடம்
யார் எனக்கு பாஸ் பண்ணது?
இசிஎஸ் பாஸ் பண்ணதான் சொல்லியிருப்பீங்க.
யாரு?
நாளைக்கு எத்தனை மணிக்கு ஆபீஸ் கூட்டிட்டு வரீங்க?
உங்களுக்கு யார் பாஸ் பண்ண? உங்களுக்கு பாஸ் பண்ண சொல்லல. 2ஆம் தேதி அக்கௌண்ட் வச்சு பாஸ் பண்ணதான் லோனே வாங்கினதுங்க சார்.
ஏ நான் யாருக்கிட்ட வாங்கினேன்? நான் எனக்கு லோன் சான்சல் பண்ணது யார்?
சார் அப்போ அவங்கள கூட்டு வரணுங்க.
கூப்பிட்டு வாங்க அப்படின்னா போங்க, அவரே கூட்டிகிட்டு வாங்க போங்க.
தாராளமா நீங்க ஆபீஸ் வரீங்களா, எல்லாத்தையுமே கூட்டிட்டு வரேன்.
ஆ ஆ கூட்டிகிட்டு வாங்க.
ஆபீஸ் வந்தா எல்லாம் இருப்பாங்க. நாளைக்கு வந்து அவங்க பேசிக்கோங்க.
ஆ நான் கேட்டது ஒரே கேள்வி, எனக்கு ஸ்டேட்மெண்ட் போட்டு கொண்டாங்கன்னு நான் சொன்னேன்.
ஏ ஸ்டேட்மெண்ட் அனுப்பிச்சு விடுவாங்க அப்புறம்.
அதை நீங்கள் செய்யலை. என்ன அதை விட்டுப்புட்டு இங்கே வந்துக்கிட்டு நான் என்ன பண்ணட்டுங்க, நான் என்ன பண்ண, எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் எனக்கு அனுப்பவே அனுப்பாதீங்க.
அவர் நம்பர் சொல்லு, வாட்ஸ்அப்ல ஸ்டேட்மெண்ட் அனுப்பலாம்.
எனக்கு பேப்பரோடு நீங்கள் வந்து பேசுங்க போங்க.
பேப்பரோட நீங்க.